Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாசுமதி ரைஸில் பண்ணது. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அன்னாசி பூ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஓரளவு ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஃப்ரை ஆகிற டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பஜ்ஜி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் ஃபுல்லாக எல்லா மசாலாவும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாசுமதி அரிசி வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஒரு டம்ளர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஒரு டம்ளர் மட்டும் ஆட் பண்ணால் போதும். இப்போ இதில் மிளகாத்தூளும் பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழையை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இது வேகிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணால் போதும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வந்து ஃப்ரை ஆகணும். இப்போது நம்ம இந்த காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவருமே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்ததன் பிறகு இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான தேங்காய் பாலும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாசுமதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். ஒரு கப் ரைஸ்க்கு நான் 3 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். வாட்டர் ப்ளஸ் தேங்காய் பால் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன் நான். இப்போ உப்பு எல்லாம் ஆட் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். 3 விசில் விட்டதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான சுவையில் காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி ஆயிடாச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.